NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ரெட் லேபிள் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த படத்தை கே ஆர் வினோத் இயக்கியுள்ளார். ரெவ் ஜென் ஃபிலிம் ஃபேக்டரி சார்பில் லெனின் தயாரித்துள்ளார். இப்படத்தின் கதையை பொன் பார்த்திபன் எழுதியுள்ளார். சதீஷ் மெய்யப்பன் ஒளிப்பதிவு செய்துள்ளார். கைலாஷ் மேனன் இசையமைத்துள்ளார். லாரன்ஸ் கிஷோர் படத்தொகுப்பு செய்துள்ளார். நாயகனாக லெனின், நாயகியாக அஸ்மின் ஆகியோர் நடித்துள்ளனர். இவர்களுடன் முக்கியமான கதாபாத்திரத்தில் இயக்குனர் ஆர் வி உதயகுமார் நடித்துள்ளார். கௌரவ வேடத்தில் முனிஷ்காந்த் நடிக்க இயக்குனர் அனுமோகன், தருண், கெவின் கார்மேகம், சசி அனுஷா ஆகியோர் நடித்துள்ளனர். வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி வெளியாக இருக்கின்ற ரெட் லேபிள் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு இன்று பிரசாத் லேபிள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் படத்தின் தயாரிப்பாளரும் கதாநாயகனும் நடித்துள்ள லெனின் பேசும்போது, நான் எப்போதும் நேரம் தவறாமை கடைபிடிப்பவன். சினிமாவிலும் அதை பின்பற்ற நினைத்தேன். சரியான நேரத்தில் வந்ததால் தான் இந்த இயக்குனரையே தேர்வு செய்தேன். எதையும் முறைப்படி செய்ய வேண்டும் என்பது சினிமாவிலும் நான் தொடர விரும்பினேன். எந்த வேலையாக இருந்தாலும் நேர்மையாக செய்தால் போதும், நடப்பது நடக்கும், பலன் நல்லதாகவே இருக்கும். இந்த படத்திற்கு ஐந்து கதாநாயகிகளை பார்த்து ஆறாவதாகத்தான் அஸ்மின் வந்தார். இந்த ஒரே படத்தில் எனக்கு பல அனுபவங்கள் கிடைத்தன. படத்திற்கு தலைப்பு பதிவு செய்வதே சுவாரஸ்யமான அனுபவமாக இருந்தது. முதலில் ஒரு தலைப்பு பதிவு செய்தோம், கிடை கிடைத்தது. பிறகு அது காலாவதியாகிவிட்டது, இல்லை என்றார்கள். அதை புதுப்பிக்க வேண்டும் என்கிற விஷயம் எனக்கு தோன்றியது. ஓராண்டுக்குள் புதுப்பிக்க வே வேண்டுமாம். ஃபிலிம் சேம்பரில் தலைப்பு பதிவு செய்யும் போது நான் ஒரு ஒழுங்குமுறையை கடைபிடிக்க வேண்டும். ஃபிலிம் சேம்பரில் கணினி மயமாக்கி இணைத்தால் மிக சுலபமாக இந்த வேலையை செய்ய முடியும். பல பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஆனால் யாரும் இதை செய்வதில்லை. நான் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறேன். அதுவும் இலவசமாக. பேப்பர் வேலை அலைச்சல்கள் எதுவும் தேவையில்லை. எல்லாம் எல்லாவற்றையுமே எளிமையாக செய்யலாம். நான் முதலில் நல்ல தொழில்நுட்ப கலைஞர்களை தேர்ந்தெடுத்து கொண்டு தான் பிறகு நடிப்பவர்களை தேர்ந்தெடுத்தேன். நான் சரியாகத்தான் செய்திருக்கிறேன் என்பதற்கு எனது இசையமைப்பாளருக்கு கேரளாவில் விருது கிடைத்தது, எனது எடிட்டருக்கு தமிழ்நாடு அரசு விருது கிடைத்தது கிடைத்திருக்கிறது என்பதிலேயே தெரிந்துவிடும். ஒரு படத்துக்கு நடிப்பதற்கு முக மதிப்பு உள்ளவர்கள் தேவைதான். இருந்தாலும் நல்ல தொழில்நுட்ப கலைஞர்களை கலைஞர்கள் தேவை. நான் பணம் சம்பாதிக்க என்று இங்கே வரவில்லை. சினிமா மீதுள்ள காதலால் இங்கே வந்திருக்கிறேன். முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கதை தேர்வானது. கதை பிடித்து விட்டது. ஆனால் எந்த படம் வந்தாலும் நமது படத்தில் உள்ள காட்சிகள் இருப்பது போல் தோன்றியது. அதனால் போன ஆண்டில் வந்த அனைத்து படங்களையும் பார்த்து விட்டேன். வாரம் எட்டு படம் வருகிறது. எல்லாவற்றிலும் நாங்கள் நினைத்து வந்தது போலவே தோன்றும். இருந்தாலும் கதை வலுவாக இருந்ததால் தைரியமாக இருந்தோம். நான் படப்பிடிப்பில் கேட்கிற அளவுக்கு எல்லாம் வசதி செய்து கொடுக்க மாட்டேன். ஒரு காட்சியில் பத்து நாட்களில் வேண்டுமென்றால் ஐந்து தான் கொடுப்பேன். இப்படித்தான் நான் தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டு மிச்சப்படுத்தினேன். இந்த சினிமாவில் எதற்கெடுத்தாலும் கமிஷன் என்கிற போக்கு இருக்கிறது. இது மிகவும் தவறானது. இதை பா பார்த்தபோது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சினிமாவில் கமிஷன்கள் ஒழிக்கப்பட வேண்டும். ஒரு சினிமாவிற்கு இசையமைப்பாளரும் எடிட்டரும் முக்கியமானவர்கள். அவர்கள் இருவரால் தான் ஒரு படத்தை நன்றாக கொண்டு வர முடியும். இசையமைப்பாளர் தெரிகிறதா இசையமைப்பாளர் தெரிகிற அளவிற்கு எடிட்டர் வெளியே தெரிவதில்லை. இசையமைப்பாளர் அளவுக்கு எடிட்டர் கவனத்தில் வருவதில்லை. நான் நடித்த போது முதலில் இரண்டு நாள் சுமாராகத்தான் நடித்திருந்தேன். எனக்கே சந்தேகம் வந்தது. படத்தில் சில இடங்களில் தொய்வு இருந்தது. ஆனாலும் எல்லாவற்றையும் தோன்றாத அளவிற்கு சரி செய்து நன்றாக படத்தொகு படத்தை தொகுத்துள்ளார் எடிட்டர் லாரன்ஸ் கிஷோர். அவருக்கு நன்றி. படம் தொடங்கும் போதே பெப்சி பிரச்சனை வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. தொடர்ந்து போன்கள் வந்து கொண்டே இருந்தன. ஆறாவது நாள் நாங்கள் படத்தை நிறுத்தி விடுவோம் என்றார்கள். படப்பிடிப்பை நிறுத்தி விடுவோம் என்றார்கள். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நாம் முதல் போட்டு படம் எடுக்கிறோம், அவர்கள் என்ன நிறுத்துவது என்று நானே நிறுத்திவிட்டேன். ஆறாவது நாளே படப்பிடிப்பு நின்று விட்டது. பலருக்கும் இந்த படம் தொடருமா என்கிற சந்தேகம் வந்திருக்கும். இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கதை விவாதத்தில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெளியாகிற தேதி வரை ஏதாவது தடைகள் முரண்பாடுகள் இருந்து கொண்டே தான் இருந்தன. இருந்தாலும் இயக்குநரும் மற்றவர்களும் இணைந்து இந்த படத்தை முடித்திருக்கிறோம். சினிமாவில் ஒரு தயாரிப்பாளர் செலவு செய்வது அனைத்தும் செலவு கணக்கில் தெரியுமா என்றால் தெரியாது. ஒரு படத்திற்கு ஐந்து கோடி செலவு செய்தார்கள் என்றால் பத்திலிருந்து பதினைந்து சதவீதம் செலவில் வராது, கமிஷனாக போய்விடுகிறது. இப்படி நாலு ஷெட்யூலுக்கும் நாலு யூனிட் மாற்றினேன். முதலில் ஒரு லட்சம் கேட்டார்கள், பிறகு தொண்ணூறாயிரம், பிறகு எண்பதாயிரம், எழுபதாயிரம் என்று மாறிக்கொண்டே போனது. இது எப்படி இடையில் அவ்வளவு கமிஷன் போகிறது? சம்பளம் வாங்குவது மட்டும் போதாதா? கமிஷன் ஏன் வாங்குகிறார்கள்? சினிமாவில் கமிஷன் ஒழிக்கப்பட வேண்டும். சங்கர் சார் லஞ்சத்தை ஒழிப்பதற்கு படம் எடுத்தது மாதிரி இதையும் ஒழிக்க படமாக எடுக்க வேண்டும். இந்த கமிஷன் சினிமாவில் வெகு சகஜமாக இருக்கிறது. நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தது படம் எடுக்க வந்தால் இடையில் உள்ளவர்கள் யாராவது சாப்பிட நிற்கிறார்கள். நான் சம்பாதித்த காசுக்கு எனக்கு கணக்கு வேண்டும். இதை நான் விட மாட்டேன். இன்னொரு அனுபவம், ஒரு குணசித்திர நடிகரை அணுகிய போது பெரிய சம்பளம் கேட்டார். அது அவரது விருப்பம், பரவாயில்லை. ஆனால் பயணப்படியாக கிலோமீட்டருக்கு இருபது ரூபாய் கேட்டார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன் நான் கொடுக்க வேண்டும்? அதுபோல் உதவியாளர்கள் சம்பளம் ஒழிக்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் நிபந்தனை போட்டால் யாரும் வரமாட்டார்கள். ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த படத்தில் நாங்கள் நியாயமாக உழைத்திருக்கிறோம். ஏதாவது எடுத்து ஒப்பேற்றி விடலாம் என்று நாங்கள் நினைக்கவில்லை. அதனால்தான் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து எங்களை ஊக்கப்படுத்தி இந்த படத்தை வெளியிடுகிறார்கள். படத்தின் நாயகி அஸ்மின் பேசும்போது, இந்த ரெட் லேபிள் படத்தின் அனுபவம் மறக்க முடியாது. இந்த படத்தின் மூலம் புதிய உறவுகள் கிடைத்தன. நான் வேறு ஒரு தொழிலிருந்து இங்கே வந்திருக்கிறேன். இருந்தாலும் இந்த படத்திற்கு நான் வர காரணம் தயாரிப்பாளர் லெனினும் இயக்குனர் வினோத்தும் தான். இயக்குனர் என்னை நன்றாக படத்தில் வடிவமைத்திருக்கிறார். இசையமைப்பாளர் கைலாஸ் மேனன் இந்த படத்திற்குள் வந்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த படத்தில் நாம் அறிமுகமானது பெரிய விஷயம். ஒரு குடும்பம் போல் என்னை கவனித்து கொண்டார்கள். அனைவருக்கும் நன்றி என்றார். படத்தின் கதாசிரியர் பொன் பார்த்திபன் பேசும்போது, இந்த படக்கதையை படமாக எடுக்கும்போது முதலில் எதெல்லாம் வேண்டாம் என்று முடிவெடுத்து தவிர்க்க வேண்டியவற்றையெல்லாம் தவிர்த்தோம். ஆனால் ஆதாரமாக இருக்கும் ஒரு வரியை மட்டும்தான் அதன் பொறியை அக்னி குஞ்சு இருப்பது போல அதன் தன்மை மாறாமல் பார்த்து கொண்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கதை விவாதமாக தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஒவ்வொரு நாளும் மெருகேறி வருகிறது. இந்த படம் முதல் காட்சியிலிருந்து கதை தொடங்கிவிடும்.
ஒவ்வொரு காட்சிக்கும் சங்கிலி போல தொடர்பு இருக்குமாறு இந்த திரைக்கதை உருவாக்கப்பட்டு உள்ளது என்றார். பாடலாசிரியர் மோகன்ராஜன் பேசும்போது, இந்த படத்தின் தயாரிப்பாளர் என்னோடு உரிமையாக பழகுபவர். எனக்கு ஒரு முறை பண தேவை இருந்தபோது தயங்கி கொண்டு நான் அவரிடம் கேட்கவில்லை. அடுத்த வாரம் தாமதமாக தான் கிடைத்தது. அப்போது தயாரிப்பாளர் பேசும்போது மகிழ்ச்சியா என்றார். ஒரு வாரத்துக்கு முன்பு கிடைத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்றேன். ஏன் கேட்டிருக்க வேண்டியது தானே, ஏன் தயக்கம் உங்களுக்கு என்றார். அந்த அளவுக்கு உரிமையோடு பழகுபவர். இந்த படத்தின் பாடல்கள் நன்றாக வந்துள்ளன என்றார். படத்தின் கலை இயக்குனர் பிரகதீஸ்வரன் பேசும்போது, படங்களில் சின்ன படம் பெரிய படம் என்றெல்லாம் இல்லை, எல்லா படமும் ஒன்றுதான். எது ஓடுகிறது, எது பெரிய படம், எது ஓடும் என்று யாராலும் சொல்ல முடியாது. எனக்கு இந்த படத்தில் ஒரு சம்பளம் கொடுத்தார்கள், அதை வெளியே சொல்ல முடியாது. ஆனால் படத்துக்காக நான் இங்கே வரவில்லை, சினிமா மீது உள்ள காதலால் இங்கே வந்திருக்கிறேன். பணம் வளர வளர கிடைக்கும் என்றார். இசையமைப்பாளர் கைலாஷ் மேனன் பேசும்போது, இதுதான் எனக்கு தமிழில் முதல் படம். ஆனால் இங்கே முதலில் வந்தபோது எனக்கு தயக்கம் இருந்தது. ஆனால் தயாரிப்பாளரும் இயக்குநரும் நன்றாக என்னை பார்த்து கொண்டார்கள். ஆனால் இந்த பயணம் சௌகரியமாக, மலையாள படங்களை விட எனக்கு இங்கே மிகவும் சௌகரியமாகவும் சுலபமாகவும் இருந்தது. இங்கே தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு நல்ல மதிப்பளிக்கிறார்கள். அது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த இயக்குனரும் தயாரிப்பாளரும் சினிமா நேசிப்பவர்களாக இருக்கிறார்கள். மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த படம் இப்போது வெளியாகி இருக்கிறது, மகிழ்ச்சி என்றார். இயக்குனர் ஆர் வினோத் பேசும்போது, நாங்கள் வளர்ந்து வரும் திரைப்படக் குழுவினர், வளர்ந்து வரும் நடிகர்களை கொண்டு இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறோம். அனைவருக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். இந்த படம் யாரையும் நிச்சயமாக ஏமாற்றாது நம்புகிறேன் என்றார். படத்தில் நடித்துள்ள இயக்குனர் அனுமோகன் பேசும்போது, அப்போதெல்லாம் சினிமாவில் ஒரு ஒரு வழிமுறையை பின்பற்றினார்கள். முதலில் கதாசிரியை கொண்டு கதையை தேர்ந்தெடுப்பார்கள். பிறகு திரைக்கதை ஆசிரியர் வசனம் என்று ஆள் தேர்ந்தெடுப்பார்கள். அவர்களும் தயாரிப்பாளரும் இணைந்து இயக்குவது யார் என்று தேர்ந்தெடுப்பார்கள். பிறகு அவர்கள் இணைந்து அந்த கதைக்குரிய கதாநாயகன் யார் என்று தேர்ந்தெடுப்பார்கள். அந்த வழியில்தான் இப்போது இந்த படம் உருவாகி இருக்கிறது. இப்போதெல்லாம் கதாநாயக நடிகர்கள் தான் கதையையும் படத்தின் காட்சிகளையும் முடிவு செய்கிறார்கள். ஷாட் என்ன என்பது கூட அவர்கள் அவர்கள் தான் முடிவு செய்கிறார்கள். அப்படி எல்லாவற்றிலும் மூக்கை நுழைக்கும் சுயநலமாக இருக்கிறார்கள். உங்கள் சுயநலத்தை விட்டு விடுங்கள், அப்போது தான் திரைப்படத்துறைக்கு நல்ல வெற்றி வாகையெல்லாம் சூட முடியும் என்றார். படத்தை விநியோகம் செய்து வெளியிடும் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் சார்பில் குகன் பேசும்போது, ஒரு படத்துக்கு ரசிகர்கள் எப்படி வருகிறார் என்றால், முதல் ரசிகர்கள் அதிகம் உள்ள கதாநாயகர்களுக்கு வரும் கூட்டம் பெரியது, அது தவிர்க்க முடியாது. அது அல்லாத படங்களும் வரத்தான் செய்கின்றன. அப்படி சிறை, மெட்ராஸ் மேட்னி போன்ற படங்கள் ஓடின. இப்போது வரும் பார்வையாளர்கள் யார் என்றால் பதினைந்து முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை உள்ளவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்த்து எது அவர்களை தூண்டுகிறதோ அந்த கதைகள் ஓடுகின்றன. பிறகுதான் வாய் வழியாக பேசப்பட்டு மற்றவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். இந்த எட்டு கோடி பேர் இருக்கிறார்கள் என்றால் அதில் பத்து பர்சன்ட் பேர் என்றால் எண்பது லட்சம் பேர் படம் பார்க்க வர வேண்டும். ஆனால் இது போன்ற புது படங்களுக்கு இரண்டு முதல் ஐந்து லட்சம் பேர்கள் தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபது ரூபாய் பப்ஸு உள்ளே நூற்றி இருபது ரூபாய் பாப்கார்ன் எழுநூறு ரூபாய் வரை விற்கிறார்கள். படம் பார்க்க வருபவர்களுக்கு இது ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கிறது. எனவே படத்திற்கு கதை முக்கியம். இந்த படக்குழுவினரை வாழ்த்துகிறேன் என்றார். இந்த படத்தின் பாடல்கள் மற்றும் முன்னோட்டம் மிகவும் ரசிக்க வைத்தது.
தயாரிப்பாளரின் பேச்சு மிகவும் துணிச்சலான வெளிப்படையாக இருந்தது. அரசியல் மட்டுமல்ல, சினிமா துறையிலும் கமிஷன் என்ற பெயரில் நடக்கும் கொள்ளை தயாரிப்பாளர் சொன்னபோது அரங்கில் அமர்ந்தவர்கள் அதிர்ந்துதான் போனார்கள். நான் அரசியலுக்கு வருவேன் என்று அவர் சொன்னது மிகவும் துணிச்சலான வெளிப்படையாக இருந்தது. இந்த படம் வெற்றி பட்டியலில் இடம் பிடிக்கும், வாழ்த்துக்கள் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்தியோடு சந்திக்கிறேன்.